வீடியோ வந்து இன்றைக்கி வந்து இப்படியே சைலண்டாக தான் போகும், சைலண்டாக தான் போகும். ஏன் எதுக்குன்னு கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. அந்த சைலண்ட் ஏன்னா இன்றைக்கி சிக்கன் வாங்கிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதுதான் காரணம்.
மணி ஒன்றரை, இதுதான் கொஞ்சம் லேட்டாக. மணி ஒன்றரை ஆயிடுச்சு. இனிமேல் இங்கே எப்போ சமைச்சு நம்ம வீட்டுக்கு இருக்கிற கெஸ்ட்டு வேற. நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு ஒன்றரை மணி ஒன்றரை மணிக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்து எப்போ சமைக்கிறது? ம்
இப்போ வர்றாங்களே.
அதான் சவுண்டு கேட்டுச்சுன்னு பார்த்தேன், காணும். நான் கறி சுத்தம் பண்ணலை, கொட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் வதங்குறதுக்குள்ளே அதை நான் சுத்தம் பண்ணி தந்துடுவேன்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகம்தான், ஏன்னா கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் பிரியாணி நல்லாயிருக்கும்.
அதுக்குன்னு இவ்வளோ எண்ணெயவா கொஞ்சம் எடுத்து விட்றோம்ல.
இல்லை கரெக்டாக இருக்குது.
ம்
அப்புறம் அரிசி நான் ரெண்டரை கப்பு போடுறேன், அதுக்கு கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா சவரட்டும். நம்ம பட்டை வகைகள் போட்டு வெங்காயம் போட்டிருக்கேன்.
என்ன சமையல்னு சொல்லவே இல்லையே.
இன்னைக்கு வந்து பசங்க வர்றாங்க, ஸ்கூல் லீவு இல்லை, இப்போ ஆஃபர்லி எக்ஸாம் முடிஞ்சு ஸ்கூல் லீவு. சரி, நம்ம பெரிய பெரிய வீட்டிலேருந்து நம்ம பசங்கள்லாம் வராங்க, அவங்களுக்காக இன்னைக்கு வந்து மதிய லஞ்சு தான் நான் செய்கிறோம். சண்டே ஸ்பெஷல் மதிய லஞ்சு வந்து சிக்கன் பிரியாணி தான் இன்னைக்கு நம்ம செய்கிறோம். Hari வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி கேட்டிருந்தான். அது இப்போ செய்யலை, அடுத்த வாரம் வேணால் நம்ம செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு இப்போ செய்யலை. இப்போ நார்மலான சிக்கன் தான் செய்ய போகிறேன். அதுக்கு காரணம் வந்து இவங்க சித்தப்பா தான். ஏன்னா ஒன்றரை மணிக்கு சிக்கன் வாங்கியிருந்தா எப்போ செய்கிறது, அதனால நான் நம்ம புதுசாக ட்ரை பண்ணுறது கொஞ்சம் லேட்டாகி தான் ஆகும்ன்ட்டு எப்பவும் செய்கிற மாதிரியே செஞ்சுருவோன்னு நான் செய்கிறேன். அதுக்கு தான் இந்த பட்டை வகையெல்லாம் போட்டு வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு, தக்காளியை போட்டு செஞ்சு விட்ற வேண்டியதான். இப்போ இது வந்து Hari கேட்டதுக்காக இன்னைக்கு பிரியாணி. அடுத்து இங்கே பெரிய பாப்பா பக்கத்தில் செல்வி அக்கா பொண்ணு இருக்குல்ல, அதுக்கு வந்து நான் செய்கிற சிக்கன் கிரேவி செமி கிரேவியாக இருக்கும்ல, அது ஆசையாக இருக்காமா. இப்போ ரெண்டா கன்சீவாக இருக்குது பாப்பா.
ம்
முன்னாடியே ஒரு டைம் அடித்து செஞ்சு தரேன் பாப்பான்னா அப்புறம் மறந்துட்டேன் நானே. இன்றைக்கே சொல்கிறது அதுக்கு பிரியாணினா பிடிக்குமா, சரி பிரியாணின்னு சொல்கிறேன். இப்போ எனக்கு பிரியாணி பிடிக்கலம்மா, அந்த செய்வீங்களே நீங்கள் ஒரு கிரேவி அதுதான் வேணும் அப்படின்ட்டு இருக்கு. அதனால பாப்பாவுக்கு வந்து கிரேவி செஞ்சு கொடுக்கணும். அடுத்து எப்போ செஞ்சு கொடுப்போம்? நாளைக்கு செஞ்சு கொடுப்போமாம்மா?
ம்
வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரட்டும். அதனால தான் அதை வதக்க விட்டுட்டு நான் இங்கிட்டு தக்காளியெல்லாம் இது பண்ணிகிட்ருக்கேன். நல்லா பாப்பா. அப்புறம் அப்படியே படுத்துட்டேன் பாப்பா. நேற்று நான்
அதுதான்
Hari chicken sixty five biryani கேட்டால் அது பார்த்தேனா, அது அன்னைக்கு சொன்னாங்க.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி.
அது
பாப்பா அந்த இதை இது போ பாப்பா. பாருங்க பாப்பா வந்துட்டு பசங்க இன்னும் வரல.
பாப்பா நல்லா இருக்கா பாப்பா?
ம் நல்லா இருக்கு.
என்ன காரணம்னு சொல்லு.
என்ன
என்ன நிறைய ஊற்றிருக்கேன் பாப்பா. பாருங்க, இவங்க இவங்க வந்துட்டு புதினா கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால அங்கே வீட்டுக்கு புதினா எடுக்க போயிருந்தாங்க.
பாரு.
அதுக்குள்ளே நான் எல்லாம் தாளிச்சு விட்டேன்.
ஓ சுத்தம் பண்ணி தான் இருக்கா?
ம் அப்படியே அலசிட்டு போடணும், அவ்வளோதான்.
பரவாயில்ல,
இது இதில் வந்து நம்ம எல்லா பொருளுமே பிரியாணிக்கு தேவையான அனைத்து மசாலா, சிக்கன் தேவையான உப்பு எல்லாம் போட்டாச்சு. போட்டு பாருங்க, அப்படியே நல்லா சாப்பிட்ற பசஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். இவ்வளோ எண்ணெயை ஊற்றி இதை வந்து நாங்கள் ஒரு வாரத்துக்கு வச்சுக்குவோம் அந்த எண்ணெயை.
ஆ அவன் என்ன பண்ணுறது, அது அவன் என்ன பண்ணுறது, புதினா கொஞ்சம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஐயோ சொட்டு
அதனால் புதினா வந்து போட்டுப்போம். ஏற்கனவே கொஞ்சம் போட்டுட்டேன், கடையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அது போட்டுட்டேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டு
அவ்வளோதான்.
ஒரு வதக்கு,
இதான இந்த புதினா
ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அரிசி.
நாளைக்கு ஸ்கூலாமில்ல பாப்பாக்கெல்லாம்?
ஆமாம்,
எல்லாருக்கும் தான்.
ஆ
நாளைக்கு தான் ஸ்கூலு.
ம்
இது பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் லெமன் இருக்கு எடுப்பாப்பா ஒரு கவரில்.
அதான் லெமனை மறந்துட்டேன் பாரு.
ம் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்குவீங்க? இந்த இருக்கு இருப்பா, இதில் ஒன்று எடுப்பாப்பா.
எங்க
அந்த இதில் ஒரு ஒரு லெமன் அப்படியே அரிசிலேயே புளிஞ்சு ஊற்றிடுறேன்.
சித்தி இது எப்ப வந்தது?
எது பாப்பா? பாப்பா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு
நான் நல்லா இருக்கேன், சித்தப்பா நல்லா இருக்காங்களா? சொல்லுவாப்பா. ஆ யார் நல்லா இருக்கும் அதில்?
சித்தப்பா தான்.
இது இதை பாப்பா என்ன சொல்லுதுன்னு பார்க்குறேன்.
சித்தி.
சித்
நான் ரெண்டு பேருமே நல்லா இருக்கு.
ரெண்டு பேருமே நல்லா இருக்குமா? அவ்வளோதான்.
சித்தப்பா தானே பாப்பா ஸ்டைலிஷாக இருக்கும்.
ஏன்ப்பா அவியலா பாருங்க, எல்லாமே நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ஆ பாப்பா.
அப்படியே அரிசி சேர்த்துருப்போம். நம்ம ரெண்டரை கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன்.
ஆனால் லெமன் வாசமே ஒரு வாசம்தான்.
லெமன் எதுக்காக சேர்க்கணும்னு எனக்கு இவ்வளோ நாள் தெரியல.
ம்
அரிசி வந்து உடையாமல் இருக்க தான் லெமன்.
அப்படியா?
ஆமாம்,
ம்
அது தெரியாதா?
பிரியாணி ஒரு டேஸ்ட்டு, அரிசி உடையாமல் இருக்குமா.
விட்டு
போட்டு விட்டு
சரி, சிக்கன் மட்டும் என்ன மொழி சொன்ன? சிக்கனை வெட்டி போடுன்னு சொன்னா இல்லையா?
வெட்டி தான் போட்டிருக்கு.
எப்போ வெட்டின?
உங்களுக்கு என்ன தெரியும்?
ம் சரி, அரிசி அதிகமாக தெரியுதே.
ம் ரெண்டரை கிளாஸ் போட்டு அப்படியே மூணு போடலையே.
ம்
பார்ப்போம். விட பச்சை பாப்பானோட வேறு பாத்திரத்தில் அண்ணன் உடையில கூட ஊற்றி பற்ற வச்சுட விடணும்.
என்ன கேம் எல்லாம் விளையாடுறீங்க?
ஆ
கேம் எல்லாம் விளையாடுறீங்க?
ஆமாப்பா, இப்போ கொஞ்ச நாள் அந்த கேம் தான்ப்பா.
ஐயோ
ரொம்ப ஒய்ஃபை எடுக்கல நம்ம வீட்டில்.
அங்க இப்ப அதே மாதிரி ஆரம்பிக்குது.
இது அந்த மோ மோடம் இருக்குல்ல, அது கெட்டு போயிடுச்சு.
ம்
அதனால இப்போ ஒரு வாரமாக அதுதான். ரெண்டு மூணு நாலு கரெக்டாக தான் இருக்காங்க. அஞ்சு ரெண்டரை கிளாஸ் அரிசிக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டு நம்ம உப்பு காரம் எல்லாம் பார்த்துருவோம். காரம்லாம் ஓகே, புளிப்பு ஓகே, கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். Welcome. எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போனீங்களா? ஆ அப்புறம் வீட்டிலேருந்து வரோம் வாங்க. அப்போ பாப்பா வந்துருச்சு, உட்காருங்கடி. மா தம் போட்டு சூப்பராக பிரியாணி வந்திருக்கு பாருங்க.
ம். ஓ, நல்லா கலராக வந்திருக்கு. ம். பரவாயில்ல, நல்லா தம்மாயிட்டு.
ஆ ஆயிடுச்சு.
ம்.
ஆஃப் பண்ணி நான் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டாச்சு விட்டாச்சு அப்படியே நாங்கள் விட்டுட்டோம். இப்போ தான் அரை மணி நேரம் கழிச்சு பிள்ளைகளும் வர கரெக்டாக இருந்தது. சூப்பராக இருந்திருக்கு.
ம். ஆனால் அந்த நெருப்பில் தம் போட்ட அந்த வாசம் தெரு போட்டால் தான் அந்த வாசமே வருது பற்றியில.
சூப்பராக வந்துருச்சு.
ம்.
நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு பிரியாணி சூப்பராக. அப்புறம் வந்து தயிர் பச்சடி ரெடி பண்ணிட்டோம். முட்டை இப்போ தான் வா வாங்கிட்டு வந்தாங்க. முட்டை ரோஸ்ட் எதுவும் பண்ணுவோன்னு பார்த்தேன், டைம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் சாப்பிட்டுட்டு முட்டையை வச்சு ஏதாவது வேறு ஏதாவது பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டு பண்ணுறோம். பிள்ளைங்க வந்தோடனே ஆராய்ச்சி என்னென்ன, ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுல வந்து என்னென்ன இருக்குது எல்லாம் ஆராய்ச்சி.
<laughs>
Hari சொல்கிறாங்கம்மா, என்ன சித்தி டெவலப் ஆகிட்டு இருக்காங்களாம் தெரியல.
ம். என்னடா?
அது என்னங்கிற சொல்ல மாட்டான்.
ம். வந்தோடனே ஒரு நோண்டல். இந்த கட்டில் போட்டோன்னே இப்போ இடம் பத்தாம போச்சு.
கட்டில் போட்டவொடனே இடம் பத்தாம போயிடுச்சு. நாங்கள் தயிர் பச்சடி இருப்பாப்பா, நான் வச்சுட்டு வந்துடுறேன்.
Hari கேட்ட சின்ன பிரியாணி கேட்டாம சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணியா?
Chicken first sixty five biryani கேட்டாப்புல.
ம்.
என்ன எதுவும் சொல்ல மாட்டீங்க?
நல்லா இருக்கு சூடா.
நல்லா சூடாக இருக்காடி. சித்தப்பா கும்பிட்ருவோம். ஃபேனை போடுங்க.
ஆனால் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பிரியாணி, அழிஞ்சு போகலை.
எப்படி பாப்பா இருக்கு?
நல்லா இருக்கு.
ம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கடி. Okay super. மாமா நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு பிளேட் எடுத்து வரணும்.
ம் ஏன்
ஏன்னா பெரிய பாப்பாவுக்கு மட்டும் ஒரு ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
ம் ம் அப்படியே எடுத்து வச்சுட்டு சும்மா ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடு. பாருங்க, இப்போதான் சாப்பிட்டானுங்க. சாப்பிட்டுட்டு ஒரு இஞ்சி விடலை. இங்கே காணும். என்னடா பண்ணுறியா? ஆ ஆ ரவுண்ட்ஸில் தான் இருக்காங்க. அதில் எப்படா வரும் தண்ணி? இதில் இதில் போட்டால் தான்டா வரும், மேலே உள்ளதில். ஏய், கை கழுவுன தண்ணிடாது.
காசு எருமை வர்றதே மேல வர்றா. இந்தாரண்டா இந்தாரண்டா. வண்டி தானே? அவன் தானே? அவன் தானே?
என்னன்னு கூட தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கும் ஓ இதான் கதையா, ஓ இதான் கேரக்டர்ஸா, இவங்க தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் கிடைக்கும்.
எனக்கு வச்சு கொடுங்க, நானும் பார்க்குறேன்.
வாங்க, இது முழுசா பார்த்தவங்களுக்கு டைம்லாம் இல்லப்பா, டக்குன்னு சீசன் ஃபைவ் பார்த்தாகணும் அப்படின்னு அதை கண்டினியூ பண்ணுங்க.
நம்ம வீட்டில் ரிமோட்டு இதாக இருக்குது, இப்போ தான் புக் பண்ணியிருக்கோம், இன்னும் வரலை.
இந்த நாலு சீசன்லயும் ஒரு டெம்ப்ளேட்டுங்கிறது வழக்கமா ஃபாலோ ஆகும்.
அதனால் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்துட்ருக்கோம்.
அது என்னன்னா மூணு விஷயங்கள், மூணு தனித்தனி.
ஏதோ சீரீஸ் இது வந்துட்டு வெப் சீரிஸ் வந்திருக்காமா. Hari வந்து சொல்லிகிட்டே இருக்கான், அதை பாருங்க சித்தி பாருங்க சித்தின்ட்டு. அதை தான் வைக்கிறேன். அது பேர் என்னடி?
இது வந்து ரொம்ப நாளா ம்
ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸா?
பாப்பாவுக்கு பாப்பா ஃபோனை திருப்பினோடனே பாப்பா வந்ததுலேருந்து ஃபோனு தான்.
மாமா இதில் வந்து இப்போ மாமா என்ன
ம்
டு ஜே கே சினிமேட்டிக்ஸ்.
பண்ணியிருக்காங்களா,
இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா,
ஆ
ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் பா
ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் அப்படின்ற ஒரு வெப்
ஆ
அப்படி இது பண்ணலாம் போல.
சீரிஸை பற்றி தான்.
அக்கா ஃபோனில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்க முடியாதான், அவங்க நெட் ஆஃப் பண்ணுற மாதிரி ஆயிடுமாமா.
ஆ ஆ
அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்களா செல் எடுத்து பார்க்கறதுனால.
ஆ
பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் தான் பார்க்கணும், திரும்ப மாமா ஆன் பண்ணாதான் வருவாமா நெட்டு.
எப்படிடா அது நெட் ஆஃப் பண்ணி வைக்கிறதா?
அது அப்பா பண்ணுவாங்க.
அப் ஏதோ பண்ணியிருக்காங்களாம். அதான் பிள்ளைகளுக்கு லீவு டைம் கிடைக்கிறப்ப ஃபோன் பார்த்துக்க வேண்டியதா.
ஆ
ஒரு பள்ளிக்கூடம் போனால் தான் எங்கே நேரம் இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்குவோம்.
ம்.
ஃப்ரீயாக இருக்கிறப்ப ஏதாவது பார்த்துக்கிட்டாதான்.
அதான் டிவி இருக்கே சித்தி, டிவி தான் இருக்கே.
ம் டிவி இருந்தாலும் டிவி பார்க்க பிடிக்க மாட்டேங்குது.
கரெக்ட்.
ஆமாம்.